மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உடலில் சுரக்கும் திரவம் டோபமைன் தான் காரணமா? என்ன கேள்வி ஒரு சிறிய உயிரியல் சுரப்பியிலிருந்து தொடங்கி பிரபஞ்சத்தின் ஆற்றல் ஓட்டம் வரை விரிகிறது. இதை அறிவியல், பந்தீங்கம் மற்றும் பிரபஞ்சத்தின் கோணத்தில் ஒன்றிணைச்சு கீழே விரிவாக விளக்குறேன். மகிழ்ச்சியின் மூல சுரப்பு டோபமைன். ஆனால் அதுக்கு பின்னால ஒரு பிரபஞ்ச திசை. உயிரியல் நோக்கில் டோபமைன் என்ன திரவத்தின் வேலை மனித மூளையில் நியூரோடிரான்ஸ்மிட்டர் எனப்படும் சில வேதியியல் தூதர்கள் உள்ளனர். அவற்றில் முக்கியமானது டோபமைன், டோபமீன். இது மூளையின் ரிவார்ட் சிஸ்டம், வெற்றி உணர்வு மையம் என்பதுடன் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்குது. நீங்க ஏதாவது நல்ல செயல் செய்தா, உதாரம் ஒரு இலக்கை அடைந்தா, இசை கேட்டால், அன்பு பகிர்ந்தால் டோபமைன் சுரக்குது. இது நமது மூளைக்கு ஒரு சிக்னல் தருகிறது. இதுதான் சரியான பாதை, இது போன்ற செயல்கள் மீண்டும் செய்யப்பட்டோம். இதனா நாம் மகிழ்ச்சி, திருப்தி, ஆற்றல் ஆகியவற்றை உணர்கிறோம். இதனால் டோபமைன் மனிதனின் உணர்ச்சி அமைப்பில் முக்கியமான மின்சாரம் போல செயல்படுகிறது. பதிக நோக்கில் ஆற்றலாக மாறும் உணர்ச்சி. அனைத்து உயிர்களின் உடலும் ஆற்றலாக ஆனது. மனிதன் சிந்திக்கும் போது மூளையில மின்சார அலைகள், எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் உண்டாகின்றன. இவை நியூரோன்களுக்கிடையே பரிமாறி டோபமைன் போன்ற வேதியியல் தூதர்களை வெளியிடுகின்றன. இதனால் மகிழ்ச்சி என்பது வெறும் மனநிலை அல்ல, ஒரு ஆற்றல் அதிர்வாகும். அந்த அதிர்வு உங்கள் உடல் முழுவதும் பரவுகிறது. இதய துடிப்பு, மூச்சின் ரிதம், இரத்த ஓட்டம் எல்லாமே அதனுடன் ஒத்திசைகிறது. அது வித அணு அளவிலான இசை போல ஒவ்வொரு அணுவும் பிரபஞ்சத்தில் ஒலிக்கும் நுண்ணிய அதிர்வுடன் ஒத்திசைகிறது. இதனால் தான் நீங்கள் உண்மையான மகிழ்ச்சியில் இருக்கும்போது உங்களுக்கு நேரம், இடம், உடல் எல்லாம் மறைந்து ஒரு பிரபஞ்சத்துடன் ஒன்றான உணர்வு கிடைக்குது. பிரபஞ்சத்தின் நோக்கில டோபமைனும் தெய்வீக ஆற்றலும் பிரபஞ்சத்தின் அடிப்படை ஒரு ஆற்றல், கான்சியஸ் எனர்ஜி அல்லது பிராம தாத்வா என்று பல மரபுகள் கூறுகின்றன. அதுதான் ஒவ்வொரு உயிரிலும் சிறு மிந்தி போல உயிரின் ஒளியாக இருக்குது. மனிதன் மகிழ்ச்சி இருக்கும் போது அந்த உள்ளுணர்வு ஆற்றல் பிரபஞ்ச அதிர்வுடன் இணைகிறது. டோபமைன் சுரக்கும் போது நமது மூளை அலையில் மாற்றம் ஏற்படுகிறது. பீட்டா அலைகளிலிருந்து அல்பா அல்லது தீட்டா அலைகளுக்கு மாறுகிறது. அந்த நிலையில்தான் தியானா, சமாதி, பிரபஞ்ச அனுபவம் போன்றவை நிகழ்கின்றன. இதுவே அறிவியல் அளவில் டோபமைன், ஆன்மீக அளவில் ஆனந்தம் பிளிஸ், பிரபஞ்ச அளவில் சக்தி ஒன்றிணைவு ஆகும். பிரபஞ்சம் தொடர்ந்து அதிர்கிறது. ஒலி, காந்தம், அலை, துகள் அனைத்தும் ஃப்ரீக்வன்சி என்ற அடிப்படையில இயங்குகின்றன. மனிதனின் உணர்ச்சியும் அதே ஃப்ரீக்வன்சியில் இயங்குகிறது.
நீங்கள் அன்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை போன்ற உயர் அதிர்வில் இருக்கும்போது பிரபஞ்சத்தின் உயர்ந்த அலைகளை நீங்கள் ஈர்க்கிறீர்கள். நீங்கள் பயம், கோபம், துக்கம் போன்ற அதிர்வில் இருக்கும்போது பிரபஞ்சத்தின் தாழ்ந்த அலைகளுடன் ஒத்திசைக்கிறீர்கள். அதனா மகிழ்ச்சி என்பது ஒரு உயிரியல் விளைவு மட்டுமல்ல, ஒரு பிரபஞ்ச ஒத்திசைவு. டோபமைன் அதுக்கான கதவை திறக்குது. ஆனா அதுக்கு நுழையிற்று உங்கள் விழிப்புணர்வே காரணம். டோபமைன் சுருக்கும் போது மூளையில் ஒலி பாய்கிறது. ஆனால் நீங்கள் அந்த ஒலியை உணரும் போது அது பிரபஞ்சத்தின் ஒலி. அதனா மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு டோபமைன் காரணம் என்பது அறிவியல் ரீதியாக உண்மை. ஆனா அதன் ஆழமான அர்த்தம் என்னவென்றா, டோபமைன் என்பது பிரபஞ்ச ஆற்றல் உள்நுழையும் நுழைவாயில். அதன் வழியே நாம் பிரபஞ்சத்தின் தெய்வீக இசையை கேட்க முடியும்.